மின்மீன் மற்றும் பவளப்பாறைகளின் ரகசியம். கடலுக்கு அடியில் வண்ணமயமான பவளப்பாறைகள் நிறைந்த ஒரு அழகிய உலகம் இருந்தது. அங்கே மின்மீன் என்ற ஒரு சிறிய மீன் வாழ்ந்து வந்தது. அதன் உடலில் இருந்து ஒரு மென்மையான ஒளி வீசிக்கொண்டே இருக்கும். ஆனால் சமீப காலமாக பவளப்பாறைகள் தங்கள் நிறத்தை இழந்து வெளிறிப் போயின. அவற்றின் அழகிய நிறங்கள் மங்கி கடல் சோகமாக தெரிந்தது. ஏன் இப்படி ஆகிறது என்று மின்மீன் கவலைப்பட்டது. மின்மீன் அந்த பகுதியிலேயே மிகவும் வயதான முத்து தாத்தா என்ற ஆமையிடம் சென்றது. தாத்தா, நமது பவளப்பாறைகளுக்கு என்ன ஆனது என்று கேட்டது. முத்து தாத்தா மெதுவாகச் சொன்னார். பவளப்பாறைகளின் மையத்தில் பவளராணி என்ற ஒரு ரகசிய கல் இருக்கிறது. அதன் ஒளி மங்கும்போது பவளப்பாறைகளும் மங்கிவிடும். நீதான் அதை கண்டுபிடிக்க வேண்டும். மின்மீன் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டது. பவளப்பாறைகளின் இருண்ட குகைகளுக்குள் சென்றது. அதன் உடலின் ஒளி மட்டுமே அதற்கு வழிகாட்டியது. வழியில் ஒரு பெரிய சிப்பி அதன் வழியை மறித்தது. எங்கும் ஒரே இருட்டாக இருக்கிறது. எனக்கு பசிக்கிறது என்று சிப்பி முணுமுணுத்தது. மின்மீன் தன் உடலிலிருந்து பிரகாசமான ஒளியை வீசியது. அந்த ஒளியில் சிப்பிக்கு அருகிலிருந்த சிறிய பாசிகள் தெரிந்தன. சிப்பி மகிழ்ச்சியுடன் அவற்றை உண்டது. நன்றி நண்பா, இதோ வழி என்று சிப்பி வழிவிட்டது. அபசேஷே மின்மீன் பவளப்பாறைகளின் மையத்தை அடைந்தது. அங்கே பவளராணி என்ற அந்த ரகசிய கல் மிகவும் மங்கிய ஒளியுடன் துடித்துக் கொண்டிருந்தது. மின்மீன் மெதுவாக அந்த கல்லை தொட்டது. தன் உடலிலிருந்த முழு ஒளியையும் அதற்குள் செலுத்தியது. பவளராணி பிரகாசமாக ஒளிரத் தொடங்கியது. அதன் ஒளி கடல் முழுவதும் பரவியது. வெளியே எல்லா பவளப்பாறைகளும் மீண்டும் தங்கள் அழகிய நிறங்களை பெற்றன. கடல் மீண்டும் மகிழ்ச்சியாக மாறியது. சிறிய மின்மீனின் பெரிய தைரியத்தால் பவளப்பாறைகளின் ரகசியம் பாதுகாக்கப்பட்டது.